நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கி கேமலினா பெங்காலன்சிஸ் காணான் வாழையை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது காணான் வாழையோட செடி. அதனோட பூக்கள் பார்த்தீங்கன்னா நீல நிறத்தில் இருக்கும். இதுக்கு பெங்கால் டே ஃப்ளவர்னு சொல்லுவாங்க, கிரிப்பர் டே ஃப்ளவர்னு சொல்லி சொல்லுவாங்க. இதோட வடமொழி பேர் வந்து கஞ்செட்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது காணான் வாழை. காணான் வாழை பார்த்தீங்கன்னா இதுக்கு வாழைன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, வாழை மாதிரி அது குருத்து முன்னாடி உள்ள இலைகளை குருத்துலேருந்து தான் வெளியில் வரும். அடுத்தடுத்து விலைகள் இலைகள் வெளியில் வரும், கிளைகளாக வராது. இது இந்த குருத்து முனியிலிருந்து அடுத்து விலை இலைகள் வே வேறு இலைகள் வெளியில், புது இலைகள் வெளியில் வந்துக்கிட்டு இருக்கும். நண்பர்களே, இந்த காணான் வாழை மழை பெஞ்ச பிறகு அதிக அளவில் தரையோட தரையாக படர்ந்து இருக்கிறது எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். இது இலைகள் ரொம்ப பசுமையாக இருக்கும். இதை இலையை கசக்குனீங்கன்னா பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். அதோட பூக்கள் பார்த்தீங்கன்னா நீல நிறத்தில் சிறிய பூக்களாக ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது பார்க்குறீங்க, இதில் கிளைகள் இருக்காது. அது குருத்துலேருந்து புது இலைகள் வெளியில் வரும். இந்த காணான் வாழையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த காணான் வாழையோட இலையை கசக்கி அதில் வர்ற சாறை பருக்களில் போட்டுட்டு வரனால பருக்கள் சரியாகும். பெண்களோட மார்பகங்களில் புண்ணு ஏற்பட்டால் அதில் இந்த சாறை போட்டுட்டு வர்றனால அந்த மார்பக புண்கள் ஆறும். வேர்க்கூறுகளில் இந்த சாறை போட்டுட்டு வர்றனால வேர்க்கூறுகள் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் நீர் வடிகிற தோல் நோய்கள், எந்த நோய்களாக இருந்தாலும் தோல் நோய்களை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, காணான் வாழையோட இலை, தண்டு, பூக்கள் எல்லாத்தையும் சேர்ந்த காணான் வாழையோட சமூலம் எடுத்துக்கிட்டு அதோட சம அளவு அருகம்புல் அருகம்புல் ரெண்டையும் எடுத்துக்கிட்டு அதை அரைச்சி ஒரு பசையாக்கி ஒரு சிறு நெல்லிக்காய் அளவு மோரோடு சேர்த்து குடிச்சிட்டு வரனால பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை இது குறைக்கக்கூடியது. மாதவிலக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் இது சரி செய்யக்கூடியது. இந்த இதே பேஸ்ட்டை பாலோடு சேர்த்து குடிச்சிட்டு வரனால பெண்களுக்கு ஏற்படுற வெள்ளைப்போக்கு சரியாகும். ஆண் பெண் இருபாலருக்கும் ஏற்படுற பால்வினை நோய்களை இது சரி செய்யக்கூடியது. ஆண் பெண் இருபாலருக்கும் இன உறுப்புகளில் ஏற்படுற ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை இது சரி செய்யக்கூடியது.
நண்பர்களே, COMMELINA BENGHALENSES கஞ்சட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த காணான் வாழையோட இலைகளை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கால் கரண்டி சீரகம், ஒரு பத்து மிளகையை போட்டு அரைச்சி போட்டு நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால, காலை மாலைன்னு குடிக்கிறதுனால காய்ச்சல் சரியாகும். உடல் வலி இது சரி செய்யக்கூடியது, மூட்டு வலி இது சரி செய்யக்கூடியது, உடலில் ஏற்படும் அலர்ஜி இது சரி செய்யக்கூடிய, ஒவ்வாமையை போக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ஆண் பெண் இருபாலருக்கும் காம உணர்வை தூண்டக்கூடியது. குஷ்ட நோய்களுக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். நண்பர்களே, இந்த காணான் வாழையோட இலைகளை விளக்கெண்ணெய் இட்டு வதக்கி பெண்கள் மார்பக புண்களில் வச்சு கட்டிட்டு வரனால மார்பக புண்கள் ஆறும். அது மட்டும் இல்லாமல் பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு பால் வெளி வராமல் காம்புகளில் வலி ஏற்படும், வீக்கம் ஏற்படும். அந்த வலி வீக்கத்தில் வைத்து கட்டுவதால் வலி வீக்கம் சரியாகும், பால் எளிதாக வெளியேறும். நண்பர்களே, காணான் வாழையை அரைச்சி பசையாக்கி, காணான் வாழை இலைகளை அரைச்சி பசையாக்கி ஒரு கொட்டைப்பாக்கு அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட வெண்ணெய் இல்லாட்டினா பால் கலந்து சாப்பிட்டுட்டு வரனால சீதபேதியை இது சரி செய்யக்கூடியது. கிருமிகளால் ஏற்படுற பேதி சரியாகும். இதில் வயிற்றுப்போக்கு ஏற்படும் நேரத்தில் ஓரிரு வேளை இதை சாப்பிடுவதால் வயிற்றுப்போக்கு நிற்கும். நண்பர்களே, காணான் வாழையோட கீழ்காய் நெல்லி, காணான் வாழை கீழ்காய் நெல்லி ரெண்டையும் சம அளவு எடுத்து அரைச்சி ஒரு சிறு நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட மோர் கலந்து மோர் கலந்து குடிச்சிட்டு வரனால பெண்களுக்கு வெள்ளைப்போக்கு சரியாகும், கல்லீரல் மண்ணீரல் பலப்படும், ஈரல் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் சரியாகும். மஞ்சள் காமாலைக்கு நல்ல மருந்து.